Hi, welcome to Yathra's Tarot reading. நீங்கள் ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, இல்லாட்டி நெக்ஸ்ட் மூவ், அவங்களோட நெக்ஸ்ட் மூவ் உங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உங்கள் பர்சனை நல்லா நினச்சிக்கோங்க. ஸோ இந்த சமயத்தில் உங்கள் பர்சன் வந்துட்டு ரொம்ப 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 கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, பட் என்ன பண்ணணும்னு தெரியல. நிறைய குழப்பம், அதே சமயத்தில் அவங்களுக்கு நிறைய கோபமும் இருக்குது. இது நிறைய பேர் அவங்க உங்கள் ரெண்டு பேர் சுச்சுவேஷனில் வந்துட்டு ப்ராப்ளம் கொடுத்துருக்கலாம். இன்டர்ஃபியரன்ஸ், தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கலாம். இல்லாட்டி யாரோ ஒரு ஆள் அவங்கள வந்துட்டு குத்தி விடலாம், இந்த பர்சன் ஒன்று கரெக்ட் இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. என்ன பண்ணணும்னு தெரியல, ரொம்ப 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 குழப்பத்தில் இருக்காங்க. பட் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இந்த வாரம் அவங்க ஒரு முடிவெடுக்க போகிறாங்க. அவங்க பண்ண ஒரு சில விஷயம் பாஸ்டில் இது கரெக்டாக தப்பா அப்படின்றதெல்லாம் யோசித்து பார்த்து அவங்களோட டாக்ஸிக் பிஹேவியர்லாம் மறுபடியும் வந்துட்டு எப்படி சொல்கிறது, டாக்ஸிக் பிஹேவியரெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. நான் ஒரு பெட்டரான பர்சனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்கு. அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. இது 7 நாளில் நடக்க போகுது. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.